நாகை அருகே வீடு சுத்தம் செய்யும் பொழுது சிமெண்ட் மேற்கூரை இடிந்து விழுந்து விபத்து. சிறுவன் அஜித் மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியில் உயிரிழப்பு. மூன்று சிறுவர்கள் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. நாகை மாவட்டம் கீழ்வேளூரை அடுத்த புலியூர் மேலத்தெருவை சேர்ந்தவர் சேகர். இவருக்கு சொந்தமான தொகுப்பு வீட்டில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சேகரின் தம்பி மகன் அஜித் மற்றும் அவரது நண்பர்கள் நரேஷ், வெற்றிவேல், லிவிங் ராஜ் ஆகியோர் தூய்மை செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக தொகுப்பு வீட்டின் சிமெண்ட் மேற்கூரை திடீரென இடிந்து சிறுவர்கள் மீது விழுந்தது. இதில் நான்கு சிறுவர்களும் வீட்டின் உள்பகுதியில் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் இடிபாடுகளில் சிக்கியிருந்த நான்கு சிறுவர்களையும் மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இதில் அஜித் மருத்துவமனை செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். மேலும் மூன்று மாணவர்களுக்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கனமழையின் காரணமாக மழைநீர் ஊறி வீட்டின் சிமெண்ட் மேற்கூரை வலுவிழந்து இருந்த நிலையில் சிறுவர்கள் தூய்மை பணியின் போது வீடு இடிந்து விழுந்ததாக கூறப்படுகிறது. விபத்து குறித்து கீழ்வேளூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.